வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். மர்மம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணிட்டே இருக்க போகிறோம். ஏன்னா பல பேரும் மிஸ்டீரியஸான விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்காக பிரத்யேகமாக அந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு ஷோவில் நீங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ஸ்பெசிஃபிக்கான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வேற எதுவும் இல்லை, kongunadu. இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது, யாரால் ஆரம்பிச்சது, இப்போ அந்த நிலைமை என்ன, kongunadu issue இப்போ எவ்வளோ தூரமாக போய்கிட்டு இருக்கு, விஸ்வரூபம் எடுத்திருக்கா இல்லையா? உண்மையிலேயே மத்திய அரசு நினச்சாங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தில் இருந்து இன்னொரு மாநிலத்தை அவ்வளோ ஈஸியாக உருவாக்கிட முடியுமா? இது எல்லா விஷயங்கள் சார்ந்து தான் அந்த ஷோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பண்ணுறேன்னா இனிமே தமிழ்நாட்டுக்காரன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல ஒரு சிலர் நீங்கள் கொங்கு நாட்டை சேர்ந்தவங்க, இதுலேயும் ஒரு சிலர் மதுரை மாநிலத்தை சேர்ந்தவங்க, திருச்சி மாநிலத்தை சேர்ந்தவங்க. இது போல் நாமளே வகைப்படுத்திக்கிட்டா எப்படி இருக்கும்? கேட்கவே கொஞ்சம் கிளிஷேவா ரொம்ப கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்குல்ல. ஆக்சுவலாக இதைத்தான் சமூக வலைதளத்தில் எல்லாருமே மிகப்பெரிய விவாத பொருளாக மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளம் மட்டும் பார்த்தா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் கூட முக்கியமான விவாத கருப்பொருளாக இந்த விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருந்து ஒரு புதிய மாநிலம் உருவாக போகுது, அதுக்கு பேர் கொங்கு நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா 1% கூட உண்மை கிடையாதுங்க. மத்திய அரசு தரப்புல இருந்தோ இல்லைனா ஆளும் தரப்புல இருப்பாங்களே மாநில அரசுல, அவங்க தரப்புல இருந்த ஒரு தகவல் கூட அதிகாரப்பூர்வமாக இதை பற்றி அறிவிக்கப்படலை. ஆனால் பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயம் இப்போ பிரச்சனையாகப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் சிஎம் வரைக்கும் பதில் சொல்லுவாங்க போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த அளவு தான் பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தோட முதலமைச்சராக பதவி ஏற்றார்ல, அதுக்கு பிறகு ஒன்றியம் அப்படின்ற வார்த்தை பதத்தை அவர் பிரயோகப்படுத்தியிருந்தார். அதாவது யூனியன் டெரிட்டரிஸ், கிட்டத்தட்ட யூஎஸ்ஏ சொல்லுவாங்களே யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, ஒருங்கிணைந்த மாகாணங்கள் தான் அமெரிக்கான்னு குறிப்பிடப்படுறதா அந்த பெர்செப்ஷனை இங்கே கொண்டு வந்தாங்க. இது எல்லாருமே தப்புன்னு சொன்னாங்க. யாரு? பாஜகவினர் தப்புன்னு சொன்னாங்க. இது போல ஸ்டாலின் அவர்கள் ஒன்றியம் அப்படின்ற வார்த்தை பதத்தை மத்திய அரசு சொல்றதுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திமுக சட்ட ரீதியா அதுக்கான விளக்கம் கொடுத்தாங்க. இதுக்காக தான் நாங்கள் ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துறோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெருசாக எதிர் தரப்புல இருந்து எந்த விதமான விமர்சனமும் வரல. அந்த விஷயம் அப்படியே சைலண்ட் ஆச்சு. ஆனால் ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துனாங்களே, இது மட்டும் பாஜகவினருக்கு கொஞ்சம் அதிருப்தியை கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா பாஜகவினர் என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம நாட்டை துண்டாடுற மாதிரி அந்த வார்த்தை இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் திமுக அவங்க ஸ்டாண்டில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க இப்போ வரைக்கும். நாங்கள் நாட்டை துண்டாடணும்னு நினைக்கல, மாநில சுயாட்சி இருக்குல்ல, இதோட அடிப்படையில் தான் ஒன்றியம் அப்படின்ற வார்த்தை பதத்தை நாங்கள் பிரயோகப்படுத்துறோம்னு அவங்க சொன்னாங்க.
இது அப்படியே சின்னதாக ஆரம்பிச்சதுங்க இந்த பிரச்சனை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து மத்திய அரசு வேர்சஸ் ஒன்றியம் அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவினர் ஒன்றியம் தான் கரெக்டு அப்படின்னு சொல்றதும், இன்னொரு பக்கம் பாஜகவினர் இல்ல இல்ல மத்திய அரசை மத்திய அரசு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பு வாதமும் உச்சகட்டத்தை எட்டிட்டு இருந்த அதே நேரத்தை நம்ம தமிழகத்துல இருந்து தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்த l murugan அவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில பதவி கொடுக்கப்பட்டுச்சு. இணை அமைச்சர், மத்திய இணையமைச்சர் அப்படின்ற மிகப்பெரிய அந்தஸ்து அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அந்தஸ்தை கொடுத்ததுல எந்த விதமான பிரச்சனை ரைஸ் ஆகலை. ஆனால் மத்திய அரசு தரப்புல இருந்து ஒரு விவர குறிப்பை வெளியிடுவாங்க. அதாவது இந்த அமைச்சர் அப்படின்னா இவரோட பேக்ரவுண்ட் என்ன, இவர் எங்க பிறந்தாரு, எங்கேருந்து வந்திருக்காரு, இந்த எல்லா விஷயங்களையும் அடங்கின மாதிரி ஒரு விவர குறிப்பை பொது வெளியில வெளியிடுவாங்க. அப்பேற்பட்ட விவர குறிப்பு மத்திய இணையமைச்சராக பதவியேற்ற l murugan அவர்கள் சார்ந்து வெளியிடப்பட்டுச்சு. அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா நாமக்கல். அந்த மாவட்டத்தில் தான் l murugan அவர்கள் பிறந்திருந்தாங்க. ஆனால் அந்த விவர குறிப்புல நாமக்கல் அப்படின்னு இல்லாம கொங்கு நாடுன்னு இருந்துச்சு. kongunadu தமிழகம் இப்படி உள்ள இருந்ததால தான் எல்லாருமே இதை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, பாஜக இந்த விஷயத்தை பெருசாக கையில் எடுத்துறாங்க போல இருக்கு, kongunadu வேணும் அப்படின்றத பாஜக விட மறைமுகமாக சொல்ற மாதிரி இருக்குன்னு எல்லாருமே வரைஞ்சு கட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆரம்பத்தில் ஒரு சிலராக பேசிட்டு இருந்த பேச்சு ஒரு கட்டத்தில் வீரியம் ஆயிடுச்சுங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்க ஒரு மிக பிரபலமான பத்திரிக்கை, அதுவும் நிறைய பேர் அந்த பத்திரிகையை கிண்டல் செய்யறதுக்காக பயன்படுத்துவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு. அந்த பத்திரிகையில தலைப்பு செய்தியா இந்த விஷயம் வந்துச்சு, kongunadu issue இருக்குல்ல அது வந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இந்த கொங்கு நாடை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. என்னப்பா இது, ஆளும் அரசு என்ன ஒரு விஷயத்த செஞ்சாலும் நீங்கள் சப்போர்ட்டிவாக நியூஸ் போடுவீங்க, அதுக்குன்னு கொங்கு நாடு விஷயத்தெல்லாம் நீங்கள் பெருசாக போடுறீங்க, தலைப்பு செயலை ஏற்றுறீங்க, இதெல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கும்? தமிழகத்தை துண்டாடுற முயற்சியாக தான் ஒரு சில இது போல வேலையை பத்திரிகை கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய கண்டன குரல்கள் பதிவாகுச்சு. அந்த செய்தி வந்ததை பற்றி இவ்வளோ பேர் பேச ஆரம்பிச்சாங்களே அந்த டைம்ல l murugan அவர்கள் இந்த kongunadu விஷயத்தை பற்றி அவரோட ஸ்டேட்மெண்ட்டை அன்வீல் பண்ணியிருந்தாரு. அப்போ ஒரு தெளிவாக சொல்லியிருந்தாரு, kongunadu அப்படின்றது ஏற்கனவே புழக்கத்தில் இருக்க வார்த்தை தான், நாம் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், kongunadu கொங்கு மண்டலம்னு சொல்லிட்டு. அதைத்தானே அந்த விவர குறிப்பு நாங்களும் சொல்லியிருந்தோம், இதில் என்ன தப்பு, நியாயம் தானே அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஒன்றிய அரசு வேர்சஸ் மத்திய அரசு இதில் தொடங்கின பிரச்சனை அப்படியே மேலே மேலே போயிட்டு தமிழகத்தில் இருந்து kongunadu மலருது, இதுக்கு பாஜகவினர் உதவி போறாங்க அப்படின்னு பிரச்சனை அப்படியே மாறிச்சு. இதுக்கு பிறகு நிறைய பேரும் இந்த ஒவ்வொரு கட்சிகளோட விசுவாசிகள்ன்ற இருப்பாங்களே, அவங்க எல்லாம் பயங்கரமா பேச ஆரம்பிச்சாங்க. அதுவும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள்லாம் ஒரு கோஷத்தையே முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தமிழகத்துல கொங்கு மண்டலம் பகுதியைச் சேர்ந்த 10 மாவட்டங்களை ஒன்னா சேர்த்து அதை தனி மாநிலமா அறிவிக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இதுக்கு இந்த பக்கம் எதிர்கருத்து வருதோ அந்த பக்கம் ஆதரவு கருத்து வருதோ இப்படியே தாங்க இப்போ வரைக்கும் டிராவல் ஆகிட்டு இருக்க விஷயம். அந்த 10 மாவட்டங்கள் எது தெரியுமா? கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி. இந்த கோரிக்கைகள்லாம் பார்த்துட்டு என்னப்பா இது பாஜக இப்படி பண்ணலாமா, தமிழகத்தை பிரிக்க அவங்க ட்ரை பண்ணலாமா, அது இதுன்னு பல பேரை வசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு தகவல் கசிஞ்சதுங்க. அதாவது கோவை வடக்கு மாவட்ட பாஜக செயற்குழுவில் இந்த கொங்கு நாடு அப்படின்ற தனி மாநிலம் வேணும், இந்த ஒரு கோரிக்கை தீர்மான வடிவில் நிறைவேற்றப்பட்ட ஒரு தகவல் வெளியே வந்துச்சு. இந்த தகவல் வெளியே வந்ததுமே பல பேரும் கன்ஃபார்மாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது போல கொங்கு மண்டலம் சைடில் பாஜக அவங்களோட ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்த விரும்புகிறாங்க, ஸோ அதனால தான் இது போல தீர்மானம் வரைக்கும் அந்த கோவை வடக்கு பகுதி செயற்குழுவில் இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேச்சுகள் வழுக்க வழுக்க ஒவ்வொருத்தராக இந்த கொங்கு மண்டலம் இருக்க இதை பற்றி தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொங்கு மண்டலம் அப்படின்னா என்ன, எதுக்காக பல பேர் இதை பற்றி பேசுகிறாங்க, அது இதுன்னு கூகுளில் கடந்த சில நாட்களாகவே இந்த கொங்கு நாடுன்றதான் ஹாட்டான சர்ச்சிங் வேர்டாக இருந்திருக்கு. இந்த கொங்கு நாடு வரலாறு பற்றி மக்கள் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போதான் உங்களுக்கான கரெக்டான புரிதல் கிடைக்கும். தமிழகத்தோட மேற்கு பகுதி மண்டலம் தான் இந்த கொங்கு நாடு, அப்படி இல்லைன்னா கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக சேரர்கள், மூவேந்தர்களில் ஒருவராக கருதப்படுறாங்களா சேரர்கள், இவங்களோட ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக தான் அந்த கொங்கு மண்டலம் இருந்திருக்கு. இதை சுற்றி, இந்த எல்லையை சுற்றி தான் பாண்டிய அரசாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சோழ அரசாக இருக்கட்டும், இது எல்லாமே நிலப்பரப்பு எல்லை அப்படின்ற விரிவாக்கம் நடந்திருக்கு சுற்றி சுற்றியே. ஸோ மிடில் சேர ஆளுமை இருக்கு, அதை சுற்றி பாண்டியன் இன்னொரு பக்கம் சோழ ஆளுமை இருந்திருக்கு. கங்கு அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு ஓரம், எல்லை, அப்படி இல்லைன்னா வரம்பு, இது போல மூன்று அர்த்தங்களை ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கலாம். அதான் சொல்லுவாங்களே கிணற்று ஓரம் அப்படின்னா வயல் வரம்புலாம் சொல்லுவாங்களே, அது போல எல்லை பகுதியை குறிக்கிறதுக்கு இந்த கங்கு அப்படின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்காங்க. மூவேந்தர்களோட ஆட்சி காலத்தினப்போ வடமேற்கு பகுதி எல்லை இருக்குல்லங்க, அங்க இருந்த பகுதியை தான் பர்டிகுலரா இந்த கொங்கு மண்டலம் அப்படின்னு நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ கொங்கு அப்படின்ற வார்த்தை எங்கிருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, ஒரு எல்லை பகுதியை வரையறுக்கிற அளவீடு, அவ்வளவுதான். அதுல இருந்தா கங்கு அப்படின்றது வந்திருக்கு. இது முதல்ல கங்கா இருந்திருக்கு, அதுக்கப்புறம் கெங்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு பிறகுதான் இப்போ வரைக்கும் நாம அதை கொங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கொங்கு அப்படின்ற வார்த்தைக்கு ரெண்டு பொருள் இருக்கு, ஒன்னு தேன், இன்னொன்னு சாரல். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை தொடரோட கிழக்கு சரிவு வனப்பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல தேன் வளம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, தேன் அங்கே மிகுதியாக இருக்கிறத குறிக்கிற மாதிரி தான் கொங்கு அப்படின்ற வார்த்தை பதத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பேர் காரணம் புரிஞ்சிருக்கும். நான் சொன்ன இந்த ரெண்டு காரணத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிதல் கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட கொங்கு மண்டலம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி அரசியல் காரணம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. வெறும் இயற்கை வளம் சார்ந்தோம் எல்லை பகுதிகளை சார்ந்த மட்டும் தான் பெயர் காரணம் குறிப்பிடப்பட்டிருக்கு. கொங்கு நாடு இதோட பெயர் காரணம் மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த டேட்டா இது போல் அந்த செயற்குழு ஒன்றத்துல கொங்கு நாடு வேணுன்ற மாதிரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா ஒரு தகவல் வெளியாச்சுன்னு சொன்னேன். ஓகே, இப்போ எல்லாரும் நிலைப்பாடு வந்திருப்பீங்க. சரிப்பா, பாஜகவினர் அந்த இடத்த கைப்பற்ற போறாங்க போல இருக்கு அப்படின்னு நிலைப்பாடு தான் நீங்க வந்திருப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அங்கதான் ட்விஸ்ட் ஒன்று ஒன்றா ரிவியல் ஆகுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் தப்புன்ற மாதிரி ஒவ்வொரு பாஜக தலைவர்களாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதல்ல பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் இருக்கார்லங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மாநிலத்தை ரெண்டா பிரிக்கணும் அப்படின்றது, அதாவது இருக்கிற மாநிலத்தில் இருந்து புதிய மாநிலம் உருவாகுறது அப்படின்றது மக்களோட விருப்பம் சார்ந்தது. மக்கள் ஆசைப்பட்டாங்கன்னா பிரிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் கொங்கு நாடு அப்படின்னாலே எல்லாருக்கும் பயம் வருது, எல்லாருக்கும்ன்றது யாரை சொல்லிருக்கான்னு தெரியும், அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவங்கள சொல்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு இந்த தனி மாநிலம் அப்படின்ற விஷயம் எதுவுமே கிடையாது, இது மாதிரி எண்ணம் எங்களுக்கு அறவே இல்லை அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் இந்த விஷயம் சார்ந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனி மாநில பிரிப்பு அப்படின்ற விஷயம் சம்பந்தமா மத்திய அரசு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் இப்போ வரைக்கும் வெளியிடவே இல்லை. பிரதமராக இருக்கட்டும், மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், அவங்க இதை பற்றி யோசிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே பல பேரும் இதை பற்றி பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பிரிக்க போறதா வெளியான செய்தி முழுக்க முழுக்க வதந்தின்னு சொல்றாரு ஹெச் ராஜா அவர்கள். இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும்போது கடைசியாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று இன்சர்ட் பண்ணி விட்டுருந்தாரு. அதாவது ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கமே தமிழகத்துல இருந்து வந்ததுதான் அப்படின்ற போல்டான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாருங்க. என்னடா இது, ஹெச் ராஜா அவர்கள் பிரஸ் மீட்ல இந்த அளவு சொல்றாங்க, அது ஜெய்ஹிந்த் அப்படின்ற வார்த்தை பதம் தமிழகத்திலிருந்து வந்ததா சொல்றாங்களே, ஏதோ கனெக்டிவிட்டி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி நம்ம திருவள்ளூர்ல கிடைக்குது. என்னன்னா நம்ம ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் இருக்கார்லங்க, அவர் திருவள்ளூர்ல ஒரு ஈவெண்ட்ல கலந்துகிட்டு இருந்தாரு. அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டு இந்த பேசுவாங்களே, அந்த ஈவெண்ட்ல ஆளுநர் உரைன்னு நடக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆளுநர் உரையில பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் பேசுனாங்க. அந்த உரையை முடிச்சதுக்கு பிறகு ஜெய்ஹிந்த் அப்படின்ற வார்த்தை பதத்தை பிரயோகப்படுத்திட்டு ஜெய் தமிழ்நாடு அப்படின்ற ரெண்டாவது வார்த்தை பதத்தையும் பிரயோகப்படுத்தியிருந்தாரு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. என்னடா இது, முன்னாடி இல்லாத ரெண்டு வார்த்தைகள் புதுசா உள்ள நுழைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம் எல்லாருக்கும் எழும்புச்சுங்க. எதுக்காக இதுல இவ்வளவு அழுத்தம் திருத்தமா பேசுறேன்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல தமிழக சட்டப்பேரவை கூடுச்சுலங்க, அதுல ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்தி இருந்தாங்க. அவரோட உரை அவர் எப்பயுமே முடிக்கிறப்ப ஜெய்ஹிந்த் அப்படின்ற முழக்கத்தை இட்டு தான் முடிப்பாங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட ஆளுநர் உரையினப்ப இவர் ஜெய்ஹிந்த் அப்படின்ற வார்த்தை பதத்தை அங்க பிரயோகப்படுத்தல. இது மிகப்பெரிய பேசுபொருளா தமிழகத்துல இருந்துச்சுங்க. கண்டிப்பா செய்திகளை பார்த்துருந்து எல்லாருக்கும் நான் சொல்ற விஷயம் புரிஞ்சிருக்கும். சட்டப்பேரவைக்குள்ள செஞ்ச தப்பை நாம திரும்பவும் செய்ய வேண்டாம் அப்படின்ற எண்ணத்துல ஒருவேளை ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் ஈவெண்ட்ல இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பிரயோகப்படுத்திருக்கலாம். ஹெச்ராஜ் அவர்கள் பேசும்போது ஜெய்ஹிந்த் முழக்கத்தை பார்க்க முடிஞ்சுது, இவர் பேசும்போது ஜெய்ஹிந்த் முழக்கத்தை பார்க்க முடியுது. ஸோ ஒன்றியம் அப்படின்ற திமுகவோட கான்செப்ட் இருக்குல்ல, இதை உடைக்கிற மாதிரி பாஜகவினர் எல்லாருமே ஆட்சியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும் இல்லாதவங்களா இருக்கட்டும், அந்த கட்சியை சேர்ந்தவங்க இவங்க எல்லாம் ஓரணியில திரண்டு இருக்கிறது தான் இது காட்டுது. பாஜக தலைவர்கள் எல்லாருமே சொல்ற பொதுவான விஷயம், kongunadu அப்படின்ற இஷ்யூவே கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை பத்தி எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்கவே இல்லை, ஆனா இங்க பல பேர் வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறதா பாஜக தலைவர்களே சொல்றாங்க. ஆனா அந்த செயற்குழுல எதுக்காக தீர்மானம் நிறைவேற்றப்படணும் அப்படின்னா வெளிவந்த அந்த தகவலை உண்மைத்தன்மை என்னவா இருக்கு, இதை கண்டிப்பா பாஜகவினர் அலசி ஆராய்ஞ்சே ஆகணும். எல்லா கட்சி மேலேயும் பொதுமக்களுக்கு அபிப்பிராயம் இருக்கு. அந்த நல்ல அபிப்பிராயம் காரணமாக தான் இந்த கட்சிக்கான தனிப்பட்ட ஆலோசனை கொடுக்க வேண்டியதாக இருக்கு, அவ்வளவுதாங்க. ஓகே, காங்கிரஸ் இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா ஒரு பக்கம் பாத்துறோம் பாஜகவினர், இந்த பக்கம் காங்கிரஸ் வாங்கல. காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இருக்கார்லங்க KS அழகிரி அவர்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, kongunadu அப்படின்றது ஒரு கற்பனை வாதம், இது ஒரு பிரிவினை வாதம்னு சொல்றாங்க. அது கூடவே ஒரு பழமொழியை சேர்த்து சொல்லி முடிக்கிறாரு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இதை மக்கள் மனசுல வச்சுங்கன்னு சொல்றாங்க. காங்கிரஸ்க்கு பெரிய ஈடுபாடு இல்லைன்ற தெளிவா தெரிஞ்சிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்ல, அவங்க திமுகவோட கூட்டணியில இருக்காங்க. ஸோ கூட்டணி தர்மம் அப்படின்றது எப்பவுமே காக்கப்படணும். என்ன சொல்ல உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். திமுகவோட கூட்டணி கட்சி என்ன சொன்னாங்க அதை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தபடியா இப்ப ரீசெண்டா அதிமுக இருந்து பிரிஞ்சு திமுக ஜாயின் பண்ணியிருக்காருலங்க தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, கொங்கு மண்டலம் அந்த பகுதியில் திமுக பலவீனமாகவே இல்லை, இப்போ வரைக்கும் பலமாக தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, கூட்டணியில் இருந்தவங்க என்ன சொல்றாங்க பார்த்துட்டோம். இப்போ அந்த கட்சியில சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க பார்த்துட்டோம். அடுத்தபடியா அந்த கட்சியிலேயே ரொம்ப காலமாக இருக்காங்களா, கிட்டத்தட்ட அந்த கட்சியோட ஒரு பில்லர்னே சொல்லலாம் இவங்களை, கனிமொழி அவர்கள், இப்போதைய திமுக எம்பி. இவங்க திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, தமிழகத்தை பிரிக்க போறாங்களா? வாய்ப்பே இல்லை, மக்கள் அச்சப்பட தேவையில்லை, தமிழகத்தை யாராலையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க கனிமொழி அவர்கள். நாப்பா ஒரே குழப்பமா இருக்கு. ஒரு தரப்புல என்னன்னா பிரிக்கலாம்னு சொல்றாங்க, இன்னொரு தரப்புல பிரிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. எதுதான் உண்மை அப்படின்ற கேள்வி உங்களை கண்டிப்பாக ஆட்கொண்டு இருக்கும். அதுக்கான பதிலை கொடுக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் இதுக்கு முன்னாடி பல மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு மாநிலம் இருக்கும், அந்த மாநிலத்தில் இருந்து இன்னொரு புதிய மாநிலத்தை உருவாக்குவாங்க. அதுக்கான தனியாக எல்லை பகுதியை வரையறுத்து அதுக்கு தனியாக தலைநகரை கொடுத்து ஒரு புது மாநிலம் உருவாகும். இது தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான். எதுக்காகப்பா இது மாதிரிலாம் பண்ணணும், ஒரு மாநிலத்தை அப்படி விட்டுற வேண்டியதானே, எதுக்கு பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நிர்வாக வசதிக்காக தான் இது போல ஒரு முடிவுகளை எடுப்பாங்க. இதை மாநில அரசு செய்யாமல் இருப்பாங்க அப்படின்னா நினைக்காதீங்க, மாநில அரசு செய்வாங்க. மாநில அரசு என்ன செய்வாங்கன்னா, அந்த மாநிலத்துக்கு உட்பட்ட மாவட்டங்கள் இருக்குல்ல, அதோட எண்ணிக்கையை பெருக்குவாங்க, அப்படின்னா குறைப்பாங்க. அது அவங்களோட இஷ்டம். ஏன்னா ஒரு மாவட்டத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே அரசால் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போயிடும். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அங்கே மக்கள் கிட்ட கரெக்டாக கொண்டு போக முடியாமல் போயிடும். இதனால தான் ஒரு மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ரெண்டாக பிரித்து ரெண்டு மாவட்டங்களும் அறிவிப்பாங்க. இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும். சமீபத்தில் தமிழகத்தில் நடந்துச்சு, கிட்டத்தட்ட 4 புதிய மாவட்டங்கள் உதயமாகி இருந்துச்சு, மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே கான்செப்ட் தாங்க மாநில பிரிப்புக்கும். ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்க மக்கள் தொகை அதிகமாயிட்டே வருது அப்படின்னா அங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் குறைஞ்சிருமோ, அது பலவீனம் ஆயிடுமோ அப்படின்ற அச்சத்தின் காரணமாக அங்கே இன்னொரு மாநிலம் புதுசாக உதயமாகும், குறிப்பிட்ட மாவட்டங்களை சேர்த்து. இப்படி உதயமானதுல சமீபத்தில் தெலுங்கானா எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு கிளாரிட்டி தெளிவாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு எந்தெந்த மாநிலங்கள்ல தனியாக உருவாகி இருக்கு, அதாவது ஏற்கனவே ஒரு மாநிலம் இருக்கும், அதுலேருந்து தனியாக ஒரு தனி மாநிலம் உருவாகி இருக்கும். அதுக்கான பட்டியல் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருந்து ஹரியானா, அசாம்ல இருந்து நாகாலாந்து, ஹிமாச்சல் பிரதேசம் கூட இப்படி தான் பிரிஞ்சது. இது மட்டும் இல்லை, மணிப்பூரா இருக்கட்டும், மேகாலயாவா இருக்கட்டும், அருணாச்சல் பிரதேசமா இருக்கட்டும், மிசோரமா இருக்கட்டும், சத்தீஸ்கரா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், இது எல்லாமே தனித்தனி மாநிலங்களா பிரிஞ்சுது. ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் இருந்து இது எல்லாமே தனித்தனி மாநிலமா வந்ததே தவிர இது எல்லாமே பிரத்யேகமான ஒரு மாநில அமைப்பா தொன்று தொட்டு இருந்தது கிடையாது. என்னப்பா இது இவ்வளோ மாநிலத்தை பிரிச்சிருக்காங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் முந்தைய மாநிலங்கள் பிரிப்பு நிகழ்வுக்கும் இப்போதைய kongunadu issue இருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அரசு தரப்பு வந்து எதுவுமே சொல்லல அதிகாரப்பூர்வமா. ஆனால் பல பேர் அதை பற்றி வாழ்வாழ்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, மக்கள் பல பேரை குழம்பிக்கிட்டு இருக்காங்க. உங்க குழப்பத்தை தீர்க்கணுன்றதுக்காக தான் இந்த கண்டென்ட் எடுத்து பெருசாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஓகே, ஏற்கனவே தனியாக உருவான மாநிலங்கள் சரி, இதை தொடர்ந்த ஒரு சில மாநிலங்கள் ஏதாவது கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்கா, இன்னும் தனி மாநிலம் வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா ஆந்திராவை எடுத்துக்கோங்க. தெலுங்கானா அப்படின்ற தனி மாநிலம் ஆந்திரால இருந்து உருவாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த தெலுங்கானா மட்டும் போதாதான், ராயலசீமா அப்படின்ற புதிய மாநிலம் உங்களுக்கு வேணும் அப்படின்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு மாநிலம் மூணா மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ ஆந்திரா ரெண்டாம் முறை தான் இருக்குது, இது மேபி மூணா மாறலாம் போல இருக்குது. அந்த கோரிக்கை நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா கொஞ்சம் பக்கத்து மாநிலம் கர்நாடகா போங்களா.
கர்நாடகாவோட வடக்கு பகுதி இருக்குல்லங்க, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கருநாடு அப்படின்ற புதிய மாநிலம் வேணும் அப்படின்ற கோரிக்கையும் இப்போ வரைக்கும் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு. நாம kongunadu இஷ்யூக்கே இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இந்தியாக்குள்ள அதுவும் சவுத்துலேயே இவ்வளோ விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ தூரம் கண்டென்ட்டை ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மனசுல கேள்வி வரும், சரிப்பா நிறுத்துப்பா, எனக்கு தெரிய வேண்டிய ஒரே விஷயம், மாநில அரசோட ஒப்புதல் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சாங்கன்னா ஒரு மாநிலத்தில் இருந்து ஒரு தனி மாநிலம் உருவாக்க முடியுமா முடியாதா? இதுக்கான பதில் சொல்லு. உங்களோட கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா முடியும். இதுதான் உண்மை. அரசியல் சாசனத்தோட 3வது பிரிவின்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்குங்க. அதாவது மாநில அரசு ஒத்துக்கல அப்படின்னா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தில் இருந்து இன்னொரு தனி மாநிலத்தை உருவாக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த புதுசாக உருவாக்கப்படுற தனி மாநிலம் இருக்குல்ல, அதுக்கு மத்திய அரசு என்ன பெயரை வைக்கலான்னு அவங்க முடிவு பண்ணுறாங்களோ அந்த பெயரை சூட்டலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த இஷ்யூ போய்கிட்டு இருக்குல்ல கொங்கு நாடுன்ற விஷயம், இன்கேஸ் எப்படியாலும் நடக்காது, நடக்கிறதா கற்பனையாக சொல்கிறேனே, இன்கேஸ் kongunadu தனியாக ஒரு மாநிலமாக உருவாகுது அப்படின்னா அதுக்கு மத்திய அரசு என்ன பெயரை வைப்பாங்க? இதுக்கான பதில் உங்கள் மனசில் ஏதாவது ஓடிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. உங்களோட எண்ண ஓட்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். நாப்பா இது ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் ஒரு மாநிலத்தில் இருந்து தனி மாநிலம் உருவாக்கிட முடியுமா? இதெல்லாம் சாத்தியமான்னு தெரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியம்தாங்க. ஆனால் சொடக்கு போடுற நேரத்தில் இது முடிகிற விஷயம் கிடையாது. தனி மாநிலம் உருவாக்கலாம், ஆனால் அது இன்ஸ்டன்டெல்லாம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சில படிநிலைகள் இருக்குது. நான் அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு மாநிலத்தில் இருந்து தனி மாநிலமாக ஒன்றத்தை உருவாக்குறாங்க அப்படின்னா மத்திய அரசு முதல்ல இதுக்கு அவங்களோட யோசனையை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் கிட்ட முன் வைப்பாங்க. இந்த யோசனை மத்தியில் இருக்க பெரிய பெரிய தலைகள் இருக்காங்களே அவங்களுக்கு இடையில நடக்கும். அதாவது பிரதமர் தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணப்படும். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர். இதுக்கு பிறகு அந்த அமைச்சரவை கூட்டத்தில் எல்லாரும் கலந்து ஆலோசிப்பாங்க. இது போல அந்த குறிப்பிட்ட தனி மாநிலம் உருவாக்குறோம்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அது உள்ள எத்தனை மாவட்டங்கள் வருது, அந்த மாவட்டங்களோட பேர் என்ன, இந்த புதிய மாநிலத்துக்கு எது தலைநகராக இருக்க போகுது, அங்க இருக்க மக்கள் தொகை நிலவரம் என்ன, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு அறிக்கையை அவங்க ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ண அந்த அறிக்கையை அந்த அமைச்சரவையில் இருக்க ஒவ்வொருத்தரும் பார்வையிடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா அந்த கேபினெட் மீட்டிங்ல அவங்க கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஓகே, எல்லாருமே பார்த்தாச்சு அந்த அறிக்கையை. அதுக்கப்புறம் அந்த அறிக்கை மசோதாவாக மாற்றப்படும். மசோதா அப்படின்னா வேற எதுவுமே இல்லைங்க. இந்தியாவில் ஒரு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்னா அந்த சட்ட வடிவம் பெறறதுக்கு முன்னாடி மசோதாவை கொண்டு வருவாங்க. எங்க நாடாளுமன்றத்தோட ரெண்டு அவைகள் இருக்கு பாருங்க, மக்களவை மாநிலங்களவை. இந்த ரெண்டு அவைகளையும் மசோதா வரும், அதை விவாதத்துக்கு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் வாக்கெடுப்பு நடத்துவாங்க. ரெண்டு அவைகள்லையும் அந்த மசோதா பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா டைரக்டா குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்கு போகும். அங்க குடியரசுத் தலைவர் சைன் போட்டுட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு சட்டம் வந்துடும். என்ன சட்டம் வேணாலும் போடலாம், எந்த சட்டம் வேணாலும் போடலாம். அதாவது நாளிலிருந்து இந்தியர்கள் யாருமே ஜீன்ஸ் பேண்ட்டை உபயோகிக்க கூடாது அப்படின்னு மத்திய அரசு நினைச்சாங்கன்னா சட்டம் கொண்டு வரலாம். புரியுதா எந்த அளவு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு? அதனால தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம லா மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்றோம். சட்டத்தை இயற்றுறவங்கள உருவாக்குறோம்னு அர்த்தம். புரியுதாங்க? இதே மெத்தட்ல தான் இந்த தனி மாநில மசோதா சொன்ன பாருங்க, அது ரெண்டு அவைகளையும் தாக்கலாகும். அதுக்கு பிறகு குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வரைக்கும் போகும். அதுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் சம்பந்தப்பட்ட மாநில அரசு இருக்குல்ல, அதுகிட்ட கருத்து கேட்கிற படலத்தை ஆரம்பிப்பாங்க.
அதாவது இந்த மசோதா நகல் இருக்குல்லங்க, அதை மாநில அரசுக்கு அனுப்பிச்சு, அதாவது சம்மந்தப்பட்ட மாநிலம், இப்போ தமிழகத்தில் இருந்து ஏதாவது மாநிலம் புதுசாக உதயமாகுது அப்படின்னா தமிழக அரசுக்கு அந்த குறிப்பிட்ட மசோதா நகல் வரும். இங்கே இருக்க மாநில அரசு பார்த்துட்டு இதுக்கான கருத்தை அவங்க தெரிவிக்கணும், மத்திய அரசிடம் தெரிவிக்கணும். இது போல் எங்களுக்கு இதில் முரண்பாடு இருக்குது, இது சரியாக ஒரு மாதிரி தெரியல அப்படி இப்படின்னு மாநில அரசு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மத்திய அரசு இதுக்கான காலக்கெடுவை மாநில அரசு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இன்கேஸ் மாநில அரசு கேட்குற காலக்கெடுவை மத்திய அரசு கொடுக்கல அப்படின்னா நீதிமன்றத்தை நாடுவதற்கான தார்மீக உரிமை மாநில அரசுகளுக்கு இருக்கு. புரியுதாங்க? முழுக்க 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 ஜனநாயக அடிப்படையிலான ஒரு முடிவு தான் இது. மாநில அரசு நினைச்சிட்டா ஒரு தனி மாநிலம் உருவாகிறதா தடுத்துற முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. இதுல இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா ரெண்டு அவைகள் ஒரு மசோதா நிறைவேறி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வரைக்கும் போகுது அப்படின்னா மாநில அரசால பெருசாக எதுவும் பண்ண முடியாது, அதுதான் உண்மை. ஆனால் மாநில அரசு கொடுக்கப்பட்டிருக்க ஜனநாயக உரிமை நீதிமன்றத்தை நாடுறதுங்க, அதை பண்ணலாம். அது கூட காலக்கெடுவை மத்திய அரசு கரெக்டாக கொடுக்காத பட்சத்தில் இந்த கருத்து தெரிவிக்கிறதுக்காக, புரியுதா? கொங்கு செழித்தால் எல்லாம் செழிக்கும், இது பழமொழி. இதில் உண்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உண்மை இருக்குங்க. ஏன்னா தமிழகத்திலேயே இந்த தொழிலதிபர்கள் அதிகமாக வசிச்சுட்டு இருக்க மண்டலம் கேட்டீங்கன்னா அது கொங்கு மண்டலம் தான். அதுவும் அதிகப்படியான நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்கிறது. அதுவும் குடிசை தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஏரியாவில் 10 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 7 பேர் குறிப்பிட்ட ஒரே தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இப்படி பல விதமான தொழில்கள் சங்கமிக்கிற இடம் தான் அந்த கொங்கு மண்டலம். அந்தளவு பிஸ்னஸ் இப்போ வரைக்கும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் கொங்கு செழிச்சாலே கிட்டத்தட்ட தமிழகம் செழிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பு விகிதம் இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், மற்றபடி பார்க்கப்பட்ட இன்கம் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் இந்த வாக்கியம் பொருந்ததுங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இந்த கொங்கு மண்டலம் அதீத பாதிப்பிற்குள்ளாச்சு. அது எத்தனை பேர் கவனிச்சு பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு முக்கியமான டிசிஷன்ஸை கொண்டு வந்தாங்க. அதில் ஒன்று டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு நீக்க நடவடிக்கை. இதில் இந்தியா முழுக்கும் பாதிக்கப்பட்டதை விட ஒரு படி மேலே தான் கொங்கு மண்டலம் பெரிய பாதிப்புகளை சந்திச்சிருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், தமிழகத்தோட வணிக ராஜாவே அந்த கொங்கு மண்டல பகுதி தான். அந்த இடத்துல மணி லிக்விடிட்டி இல்லை அப்படின்னா என்ன யோசிச்சு பாருங்க, ஹாட் கேஷ் டிரான்சாக்ஷன் அப்படின்றது அந்த இடத்துல பயங்கரமாக காலி ஆயிடுச்சு. ஸோ இந்த டிமானிட்டைசேஷனால பயங்கரமாக பாதிக்கப்படுறது அந்த கொங்கு மண்டலம் தான். அண்ட் அது மட்டும் இல்லை, GST, goods and service tax, இதனால அதிகப்படியான சிரத்தை எதிர்கொண்டதும் அதே கொங்கு மண்டலம் தான். ஸோ கவர்மெண்டோட இந்த ஒரு ஆக்டிவிட்டி இப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், வேலை வாய்ப்பின்மை விகிதம் உச்சத்தோட இல்லையா, அந்த வேலை வாய்ப்பின்மை விகிதம் உயரத்தில் போனதும் அதே கொங்கு மண்டலத்தில் தான். அப்பேற்பட்ட கொங்கு மண்டலத்தை தான் இப்போ பாஜகவினர் கைப்பற்றுறாங்க அப்படின்னு ஒரு கூற்று திமுக தரப்புலேருந்து எதிர்கோவல் மாதிரி விடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த அரசியல் சண்டை இப்போ மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு, அதுதான் உண்மை. நடுவில் சிக்கி தவிக்கிறது என்னவோ இந்த கொங்கு மண்டலம். மக்களை, இந்த கொங்கு நாடு பிரச்சனை அப்படின்றது பேசப்படக்கூடிய முக்கியமான விவகாரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நாட்டில் நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கு. பெட்ரோல் டீசலை விட பெரிய பிரச்சனை எது இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். அதை பற்றி விவாதம் நடத்தினா ஓகே சரி, அதை பற்றி மக்கள் தேடி தேடி படிச்சீங்கன்னா ஓகே சரி. இதில் யாருமே நாங்கள் அந்த கருத்தையே சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ஒரே ஐடியா கொங்கு நாடு அப்படின்ற தனி மாநிலம் வேணும்னு நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு தான் ரெண்டு பக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இதுதான் சமூக வலைதளத்தில் பயங்கர டாக்காக போய்கிட்டு இருக்கு. நானே இந்த கண்டென்ட்டை பண்ண வேணாம் தான் நினச்சேங்க. ஆனால் பல பேர் நீங்களே கேட்டுட்டு இருந்தீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை, இது வேணும் வேணும்ட்டு. உங்களுக்காக ரிசர்ச் பண்ணி கண்டென்ட்டை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், உங்களுக்காக மட்டும்தான். ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது நம்மளுக்கு பார்க்கறதுக்கு, அதை பார்க்கலாம். இந்த பிரச்சனையே இல்லாத ஒரு பிரச்சனையை தூக்கி பெரிய பிரச்சனையாக மாற்ற வேணாம், இதை தூக்கி போடுங்க. ஆக்சுவலாக ஒன்றிய அரசு வர்சஸ் மத்திய அரசு அந்த வார்த்தை பத போர் இருக்குல்ல, அதில் ஆரம்பித்த பிரச்சனை இப்போ இங்கே வந்து நின்றுருக்கு. ஆனால் எல்லாரும் பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் இதெல்லாம் கேட்கல சொல்லலன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மக்களே இதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதை பாருங்கள். அடுத்த ஷமிப்படா. நன்றி, வணக்கம்.